ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வைகாசி விசாகம் எப்போன்னு பார்க்கலாம். திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வைகாசி விசாகத்தின் போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா மே முப்பத்தி ஒன்று முதல் ஜூன் ஒம்பது வரை பத்து நாள் வசந்தோற்சவ விழா கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக அறுபடை வீடுகளை எல்லா கோயிலுமே சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த வீடியோவில் திருச்செந்தூரை பற்றி பார்க்கலாம். ஜூன் எட்டாம் தேதி கோயில் வந்து காலையில் நாலு மணிக்கெல்லாம் நடை திறக்கப்படும். வைகா திரு வைகாசி விசாகம் ஜூன் ஒம்போதாம் தேதி திங்கட்கிழமை திருச்செந்தூர் கோயில் நேரம் காலை அதிகாலை ஒரு மணிக்கு கோயில் நடை திறக்கப்படும். அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை நடைபெறும். அதிகாலை ரெண்டு மணிக்கு மூலவருக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெறும். காலை பத்து மணிக்கு மூலவருக்கு உச்சிகால அபிஷேகம், ஸ்ரீ சண்முகர் சிறப்பு அபிஷேகம் அபிஷேகம் நடைபெறும். மாலை நான்கு மணிக்கு சாயரட்சை தீபாராதனை நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.